அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வடமேற்கு கார்னர் திசையாக இருக்குது. அதில் வீடை மேற்க பார்த்த திசையில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஸ்பேசியஸான முன்னாடி கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. வீடு வாஸ்துபடியாக அமைந்துள்ளது. இடம் முப்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. அதில் வீடு ஆயிரத்தி அறுபது சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தி தான் இப்போ நான் பார்க்குற இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது ஒரு பெட்ரூம் வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. அதேமாரி செப்டி டேங்க்லாம் பயோ செப்டி டேங்க்னு சொல்லுவாங்க. அந்த மாடலில் தான் செப்டி டேங்க் அமைச்சிருக்காங்க. Tata steel, UltraTech cement, chamber bricks. அதேமாரி பைப் ஃபிட்டிங்ஸ்லாம் ஃபினோலெக்ஸ் பைப்ஸு, ஜான்சன் சானிட்டரி வேர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்ல தரமாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வாஸ்துபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் அமைச்சிருக்காங்க. அடுத்து இது சின்னதாக கிழக்க பார்த்து பூஜை ரூமும் அமைந்துள்ளது. அக்னி மூலையில் கிச்சன் இருக்குது. அதேமாரி குபேர மூலையில் பெட்ரூம் அமைந்துள்ளது. வாயு மூலையில் செப்டி டேங்க் அமைந்துள்ளது. ஈசான்ய மூலையில் போரும் இருக்குது. இது கிச்சன். கிச்சன்லாம் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல ஒரு அமைதியான இடத்துல தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. நல்ல ஒரு நேச்சரான பிளேஸில் இந்த வீடு வருது. நகர் பிரிவில் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் நான் பார்க்குற இந்த வீடு வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்புங்க. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.